எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்க ஸ்ரீ. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லபடியா இருப்பீங்கன்னு நான் நம்புறேன். வாங்க இப்ப வீடியோக்குள்ள போகலாம். வாழ்க்கை எப்ப தெரியுமா சிறப்பா இருக்கும்? இதெல்லாம் நீங்க ஃபாலோ பண்ணீங்கன்னா நம்ம வாழ்க்கை எப்பயும் சிறப்பா இருக்கும். இருப்பது ஒரு வாழ்க்கை, அத சிறப்பா வாழ்றது நம்ம கையில தான் இருக்குது. சில விஷயங்கள் நடந்த நடந்து போயிடுச்சுன்னா அத அலசி ஆராய்ஞ்சிட்டு இருக்கக்கூடாது. ஏன் நடந்தது, எதுக்கு நடந்தது, எப்படி நடந்தது அப்படின்னு அலசி ஆராயவே கூடாது. அது நமக்கு நம்ம வாழ்க்கையில நட நமக்கு கிடைத்த ஒரு பாடமாகவும் அதை அனுபவமாகவும் நம்ம எடுத்துக்கிட்டா நம்ம வாழ்க்கை சிறப்பா இருக்கும். அடுத்தது, எதையாச்சும் நினைச்சு அதை மறக்கணும் மறக்கணும்னு சில விஷயங்களை மறக்கணும் மறக்கணும்னு நம்ம நிம்மதிய எப்பயுமே தொலைச்சிடக்கூடாது. அத காலத்தோட கையில விட்டுறணும். காலத்தோட சிறந்த மருந்து எதுவுமே இல்லை. அது காலம் தன்னால நமக்கு அதை சரி செஞ்சு கொடுத்துரும். அப்புறம் எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறது தப்பு. எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி பேசணும்னா நம்ம பொய் தான் பேசணும். எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி நடந்துக்கணும்னா நம்ம நடிக்க தான் வேணும். எதுக்கு தேவையில்லாம போய் பேசி நடிக்கணும்? நம்ம வாழ்க்கையை நம்ம பார்த்துட்டு போலாமே. இந்த காலகட்டத்துல அவங்கவுங்க அவங்கவுங்க வாழ்க்கை பின்னாடி ஓடிட்டு இருக்கிறாங்க. யாருக்கும் அடுத்தவங்களுக்கு அடுத்தவங்கள டேக் கேர் பண்றதுக்கு நேரமும் இல்லை, அடுத்தவங்களோட ஆசைகளை ஃபில் ஃபுல்ஃபில் பண்றதுக்கும் டைம் இல்லை. அதனால நமக்காக யாரு இருப்பாங்கன்னு நினைச்சி வாழ்றதை விட நமக்கு நாமே தான் துணை அப்படின்னு நம்ம வாழ்க்கைய நாம சிறப்பா நடத்த பழகணும். இதெல்லாம் நம்ம வாழ்க்கையில ஃபாலோ பண்ணோம்னா நம்ம வாழ்க்கை எப்பயுமே சிறப்பா இருக்கும். இதை யோசிங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி எப்பயும் போல எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.